காணொலியில் நம்ம பதினேழாவது ஐபிஎல் சீசனோட பதினஞ்சாவது மேட்சான ஆர்சிபி மற்றும் எல்எஸ்ஜி மேட்சில் நடந்த சாதனைகள் சோதனைகள் வேதனைகளை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. பதினேழாவது ஐபிஎல் சீசனுடைய பதினஞ்சாவது மேட்ச் பார்த்தோம்னா ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்டான சின்னசாமி ஸ்டேடியத்தில் தான் நடந்தது. R C B previous game home ground அட்வான்டேஜோட win பண்ணியிருந்தாங்க. அந்த வின்னிங் ஸ்ட்ரீக் இந்த ஒரு மேட்ச்சில் கண்டினியூ பண்ணுவாங்க தான் இந்த ஒரு மேட்ச் ஆரம்பிச்சது. இந்த ஒரு மேட்சை பற்றி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா பேட்டிங் ஃபர்ஸ்ட் தான் சரிப்பட்டு வர மாட்டேங்குது, சேசிங்கில் நம்ம மாஸ் கட்டிடலான்னு போய் ஆர்சிபிக்கு இந்த மேட்ச் சேசிங்கே தலைவலி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். போன ஒரு மேட்ச்சில் ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜோட வின்னிங் ஸ்ட்ரீக்ல இருந்த ஆர்சிபி அதை இந்த மேட்ச்சில் கண்டினியூ பண்ணுவாங்களான்னு தான் இந்த ஒரு மேட்ச் ஆரம்பிச்சிச்சு. இந்த ஒரு மேட்ச்சில் டாஸை செலக்ட் பண்ண ஆர்சிபி பவுலிங் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஜெயிச்சா ஆர்சிபியால் பவுலிங் தான்ப்பா செலக்ட் பண்ண முடியுது, உலக அறிஞ்ச உண்மைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. தெரியாமல் ரவி சாஸ்திரி ஃபேப் டுப்ளசிஸ் கேட்டார், எதனால் நீங்கள் பவுலிங் செலக்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டப்ப, இந்த மாதிரி நாங்கள் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பிடிச்சோம் அப்படின்னா தோற்று போயிடுறோம், பேட்டிங் ஃபர்ஸ்ட்டில் நிறைய ரன் அடிச்சிருந்தாலும் கூட பவுலிங் போடும்போது அதுக்கு நிகரான ரன்னை கொடுத்துட்றாங்க, அதனால தான் நாங்கள் தோற்று போயிடுறோம். ஆனால் இந்த வாட்டி பவுலிங் போட்டு ஆப்பனண்ட்டை ரன்னை சுருக்கி நாங்கள் சேசிங்கில் ஜெயிக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாரு. கே எல் ராகுல் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது கே எல் ராகுல் சொல்கிறாரு, இந்த பிச்சு நல்லா இருக்குது, ஸ்கோர் போர்டில் ஸ்கோர் ஏற்றி ஆப்போனண்ட்டை நாங்கள் சோக் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா கே எல் ராகுல் சொன்னதை உண்மையாயிருச்சுன்னு சொல்லணும். இந்த ஒரு மேட்சில் நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் நம்ம சோதனைகள் வேதனைகள் சாதனைகள் பக்கத்தில் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குவிண்டன் டிகாக் தன்னோட மூவாயிரமாவது ஐபிஎல் ரன்னை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி ஆறு பாலுக்கு எண்பத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாரு. எல்எஸ்ஜியோட டோட்டலான நூற்றி எண்பத்தி ஒரு ரன்ல எண்பத்தி ஒரு ரன் குவிண்டன் டிகாக் அடிச்சிருந்தாருன்னு தான் சொல்லணும். இது போக வேற என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கோலி சின்னசாமி ஸ்டேடியத்தில் தன்னோட நூறாவது மேட்ச் விளையாடுறாரு. இந்த ஒரு மேட்ச்ல பேட்டிங்ல ரிமார்க்கபிள் பெர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சது யாருன்னு பார்த்தோம்னா குவிண்டன் டிகாக்கோட எண்பத்தி ஒன்று இருந்தாலும் கூட கடைசி ரெண்டு மூணு ஓவரில் நிக்கோலஸ் பூரன் அடிச்ச சிக்ஸ் தான் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கு திருப்புமுனை அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பாலுக்கு நாற்பது ரன் அடிச்சிருந்தாரு. அதே மாதிரி ஆர்சிபியில் சிறந்த பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இம்பாக்ட் சப்பா வந்த மஹிபால் லம்ரோர் பார்த்தோம்னா பதிமூணு பாலுக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாரு. இதை தவிர்த்து ரஜத் படிதார் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒரு பாலுக்கு இருபத்தொன்பது ரன் அடிச்சிருந்தாரு. கோலி பதினாறு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன். என்னதான் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் நூத்தி எண்பத்தி ஒரு ரன் அடிச்சு இருபத்தி எட்டு ரன்ல வின் பண்ணியிருந்தாலும் கூட எல்எஸ்ஜியில ரிமார்க்கபிளா பேசப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எல்எஸ்ஜியோடைய ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டோட முக்கியமான வீரரான மயாங்க் யாதவோட வேகம் தான் இந்த மேட்ச்லயும் பேசுபொருளா இருந்தது. இந்த மேட்ச்ல மயாங்க் யாதவ் பார்த்தோம்னா மூணு முக்கியமான விக்கெட் எடுத்திருந்தாரு. யார் யார் விக்கெட் எடுத்திருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரஜத் படிதார், கிளென் மேக்ஸ்வெல், கேமரூன் கிரீனோட முக்கியமான விக்கெட் எடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஃபேப் டுப்ளசிஸோட ரன் அவுட்லேயே ஒரு பங்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இதை தவிர்த்து இன்னொரு சாதனையும் இருக்கு. இன்னொரு சாதனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்க பதினஞ்சு மேட்ச்லயே ஆர்சிபி ஒரே டீம் தான் பார்த்தோம்னா இந்த ஒரு சீசனில் ஆல் அவுட் ஆயிருக்குன்ற பெருமை இவங்க தான் சேருது. இது போக முகமது சிராஜ் பேட்டிங்கில் பண்ண மேஜிக் பார்த்தோம் அப்படின்னா, முகமது சிராஜ் பண்ண ஒரு மூவ் பார்த்தோம் அப்படின்னா மேட்ச்சில் ரன்னு தான் எடுக்க முடியல, டிஆர்எஸ் ஆச்சு எடுப்போம், டிஆர்எஸ் எடுத்தாரு. டிஆர்எஸ் அவர் கொடுத்த பரிசு தான் அந்த பன்னிரெண்டு ரன்கள். பத்தொன்பதாவது ஓவரோட நாலாவது பால் எல்பிடபிள்யூல இவர் அவுட் ஆயிட்டாரு. உடனே இவர் ரிவ்யூ கேட்டு நாட் அவுட்னு கன்ஃபார்ம் ஆயிட்டு பத்தொன்பதாவது ஓவரோட அஞ்சாவது பாலே ஆறாவது பாலே இவர் அடுத்தடுத்து சிக்ஸ் அடிக்க ஆரம்பிச்சாரு. ஆர்சிபி ஃபேன்ல ஒரு நிமிஷத்துல நம்ம வெற்றிக்கான துடுப்பு சீட்டு இவராக தான் இருப்பாரோன்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இருபதாவது ஓவரில் நவீன் உல்லக் பார்த்தோம் அப்படின்னா செம்மையா பாலை போட்டு ஆர்சிபியோட ஹோப்பை ஃபுல்லாக மண்ணை போட்டு மூடிட்டாருன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள். இந்த மேட்சில் நடந்த சோதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேட்டிங் ஃபர்ஸ்ட் தான் காமாக இருப்போம், சேசிங்னு வந்து நாங்கள் உக்கரமாயிருவோன்ற மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் இருந்தாங்க. ஆனால் அவங்களோட ஹோப்பெல்லாம் முதல்ல உடைச்சது யாரு அப்படின்னு பார்த்தா சித்தார்த் மணிமாறனோட இந்த ஒரு ஸ்பின் பவுலிங் தான் கோலியை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரன்ல அவுட் ஆக்கி ஆர்சிபியோட ஹோப்பை பாதியாக குறைச்சிருச்சுன்னு சொல்லணும். அப்புறம் ஃபேப்ஸ் டூ பிளஸிஸோட ரன் அவுட்டு, மேக்ஸ்வெல்லோட டக்கு, கேமரன் கிரீனோட போல்டு எல்லாமே தான் ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு ஈசாலா கப் நமது நம்பிக்கையே போய்க்கிருச்சுன்னு சொல்லணும். மேட்ச் தோத்தா என்னடா நாங்கள் கோலிக்காக வருவோம்னு ஒரு கேங்கே வந்து பாராட்டிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். மயங்க் யாதவோட வேகம் பார்த்தோம்னா ஆர்சிபி நிலக்குலைய வச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ரெண்டு ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேனுக்கு இவரோட வேகத்துக்கு பயந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆர்சிபியோடைய பச்சை கிளியெல்லாம் பார்த்தோம்னா பேட்டை தூக்கிறதுக்கு முன்னாடி பால் ஸ்டெம்பில் அடிச்சு அவுட் ஆயிட்டாரு. கிளென் மேக்ஸ்வெல் பாலை ஷார்ட் ஆட போக அந்த பால் வேகமா வந்து பேட்டில் முட்டி அவர் அவுட் ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். ஒட்டுமொத்தத்தில் ஆர்சிபி பார்த்தோம் அப்படின்னம்னா ஓடாத ஜேசிபி மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லணும் சேசிங்கில். இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சோதனைகள். இந்த மேட்சில் நடந்த வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாரோ போய் ஆர்சிபி கோச்சிங் டிபார்ட்மெண்ட் போய் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அல்சாரி ஜோசப்பை ட்ராப் பண்ணிட்டு டாப்லேயே எடுத்தீங்கன்னா டாப் ஆயிருவீங்கன்னு பவுலிங் யூனிட்ல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் டாப்லேயும் வந்தார். ஆனால் முதல் ஓவரில் பன்னிரெண்டு முதல் ஓவரில் பன்னெண்டு ரன் கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி பத்தொன்பதாவது ஓவர்லையும் அடுத்தடுத்து மூணு சிக்ஸ் கொடுத்து நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதுக்குள்ள முடிய வேண்டிய ஸ்கோரை நூற்றி எண்பது வரைக்கும் கொண்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த மேட்சில் நடந்த அடுத்த வேதனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாவது ஓவர்லேயே முப்பத்தி ஒரு ரனுக்கு குயின்டன் டிகாக் ஒரு கேட்ச் கொடுத்தாரு. கிளென் மேக்ஸ்வெல் அதை குடுகுடுன்னு ஓடி போய் கேட்ச் பிடிக்க போனாரு. ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. முப்பத்தி ஒரு ரன்ல குயின்டன் டிகாக் டிராப் பண்ண ஆர்சிபிக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பது ரன் கூட ஆகி எண்பத்தி ஒரு ரன்ல அவுட் ஆனாரு சொல்லணும். இதுக்கு மத்தியில வெந்த புண்ணில் வேலை பார்த்துற மாதிரி பூரானுக்கு மூணு ரன்ல டிராப் பண்ணப்பட்ட கேட்ச் பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபியோட ரன் சேஸை ரொம்பவே கஷ்டப்படுத்திருச்சுன்னு தான் சொல்லணும். ஃபேப் டுப்ளசிஸோட ரன் அவுட்டு, மயாங்க் டேகரோட ரன் அவுட்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபிக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். குறிப்பாக டேகரோட ரன் அவுட்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிக்கோலஸ் புரான் ஃபோர்ல இருந்து எரிஞ்சு டேரக்டா ஸ்டெம்பில் பட்டு அவுட் ஆயிருச்சு. ஆனால் அவர் பாதியிலே வலிக்கு விழுந்துட்டாருன்னு தான் சொல்லணும். என்னதான் எல்எஸ்ஜி மிடில் ஓவர்ஸ்ல கொஞ்சம் டவுன் ஆனாலும் கூட லாஸ்ட் மூணு ஓவரில் இவங்க ஏற்றின ரன்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு வின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏற்ற ரன்னாக கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அனுஜ் ராவத்தை அவுட் பண்ணிட்டு மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் பார்த்தோம் அப்படின்னா ராவடி பாட்டுக்கு மூவ்மெண்ட் போட்ட மாதிரி மிடில் ஆஃப் the கிரவுண்ட்ல இருந்து மூவ்மெண்ட் போட்டுக்கிட்டு இருந்தாரு.
ஆர்சிபி ஃபேன்ஸ் ஏன்டா டேய் நாங்களே ஆடி போயிருக்கோம், நீ வேற ஏன்டா ஆட்டுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இதனால் சின்னசாமி ஸ்டேடியம் கிரவுண்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எப்படிப்பட்ட டீமாக வந்தாலும் நாங்கள் அன்புள்ளத்தோடு ஏற்றுக்கொண்டு வெற்றியோடு சேர்த்து கொடுக்குது. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் நண்பருக்கும் தெரியணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற கிரிக்கெட் தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.